நடிகர் நெப்போலியன் அவருடைய உயரத்திற்காகவே தமிழ் சினிமாவில் தனி அடையாளத்தை பெற்றவர். இந்த உயரத்திற்காகத்தான் துரைசாமி குமரேசனாக சினிமாவுக்கு வந்த இவருக்கு நெப்போலியன் என்ற பெயரும் கிடைத்தது. இன்று வரை நெப்போலியன் என்று சொன்னவுடன் நைன்டிஸ் கிட்ஸ்களுக்கு ஞாபகம் வருவது அவர் வேஷ்டியை மடித்துக் கொண்டு குஷ்புவுடன் ஆட்டம் போட்ட பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பாடல்தான். தற்பொழுது நெப்போலியன் சினிமா மற்றும் அரசியல் இரண்டு துறைகளிலும் இருந்து மொத்தமாக ஒதுங்கிவிட்டார். குடும்பத்துடன் அமெரிக்காவில் வசித்து வரும் இவர் உலக அளவிய பிசினஸ் மேன்களில் ஒருவராக இருக்கிறார். தமிழகத்தில் ஒரு கிராமத்தில் பிறந்து நடிகராக மட்டுமே இருந்த இவர் எப்படி அமெரிக்காவில் போய் செட்டில் ஆனார் என்று எல்லோருக்கும் சந்தேகம் இருக்கலாம். நடிகர் நெப்போலியன் கடந்த இரண்டாயிரம் ஆண்டு சென்னை மயிலாப்பூரில் ஜீவன் டெக்னாலஜிஸ் என்னும் ஐடி கம்பெனியை தொடங்கினார். அவர் அரசியலில் இருந்தபொழுது நிறைய பேர் அவரிடம் வேலை வாய்ப்பு கேட்டது விளைவுதான் இது போன்ற ஒரு ஐடியா வந்தது என அவர் சொல்லியிருக்கிறார். ஐடி கம்பெனிகளுக்கு தேவையான தீர்வுகள் மற்றும் வேலையாட்களை கொடுப்பதுதான் இந்த ஜீவன் டெக்னாலஜிஸ் கம்பெனியின் வேலை. ஜீவன் டெக்னாலஜி கம்பெனியில் வேலைக்கு சேர்பவர்களுக்கு ட்ரைனிங்கும் கொடுக்கப்பட்டு நல்ல ஐடி கம்பெனியில் வேலையும் பார்த்து கொடுக்கப்படுகிறது. மயிலாப்பூரில் ஆரம்பித்த இந்த தொழில் இப்பொழுது உலகம் முழுக்க இருக்கும் ஐடி கம்பெனிகளில் முக்கியமான நிறுவனமாக மாறும் அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. தற்பொழுது ஜீவன் டெக்னாலஜிஸ் கம்பெனியின் ஹெட் குவார்டர்ஸ் அமெரிக்காவில் தான் இருக்கிறது. நெப்போலியன் தன் குடும்பத்தின் அங்கேயே செட்டில் ஆகியும் விட்டார். அவருடைய மகனுக்கு தசை வளர்ச்சி குறைபாடு இருப்பதால் அதே போன்று குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கு உதவும் வகையில் ஜீவன் அறக்கட்டளை நிறுவனமும் நடத்தி வருகிறார். அது மட்டுமில்லாமல் விவசாயம் செய்ய வேண்டும் என்ற ஆசையில் கொரோனா காலகட்டத்தில் தன்னுடைய சொந்த கிராமத்தில் முன்னூறு ஏக்கர் நிலம் வாங்கி காய்கறிகளும் பயிரிட்டு வருகிறார் நெப்போலியன். நெப்போலியனின் ஜீவன் டெக்னாலஜிஸ் கம்பெனி ஆண்டு வருமானம் மட்டுமே அறுபத்தி ஒரு மில்லியன் ஆகும். வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.